ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? ம். நடக்கட்டும்.
மிக்க நன்றி மந்திரியாரே. வீர முழக்கம், வெற்றி கொண்டாட்டம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தமிழ் மூதுரைக்கேற்ப அனைத்து மக்களின் சங்கமம், நாட்டியம், நடனம் என் மனம் கவர்ந்தது.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? ம். நடக்கட்டும்.
நாட்டிய தாரகைகளுக்கு இதோ இந்த பொற்குவியலை பரிசாக தாருங்கள். பவள நாட்டில் பரபோர் தொடங்கலாம்.
நடக்கட்டும்.
மன்னா வணக்கம்.
தங்கள் தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய வீரர். நீங்களே.
வீரத்தினை தோளிலும் அறத்தினை மனதிலும் சிறப்புற தாங்கும் நின் செங்கோல் வாழ்க. அலையும் கொலையும் உலகில் அழிந்து கலையும் அமைதியும் அரும்பி கனிந்திட பவளநாட்டு மன்னா, பார்போற்ற ஆளும் எளியோர் தலைவா, நீயே மன்னன், நின் சொல்லே ஆணை.
உங்களால் தான் வருகிறது
வானோ மண்ணோ அனைத்தும் நின் ஆட்சி. சோழர் வழிவந்த வீர குலோத்துங்கனே,
அந்த
ராசராஜனே, மன்னாதி மன்னனே, நின் புகழ் வாழ்க, நின் குலம் வாழ்க.
ஆற்றிலே இருக்கின்ற
வணக்கம் மன்னா.
தென்னவர்கள்
பவள நாட்டு பாரியே, பார்புகழும் மன்னனே, நீ நெஞ்சிலுறும் நினைவானாய், நினைவிலும் உணர்வானாய், நெடும்பகைக்கு நெருப்பானாய், பயில் நாவில் கனியானாய், பாடுவோர்க்கு மலையானாய், அஞ்சில் ஒரு பொருளானாய், ஆதலினால் எம் உயிருக்கு நீ ஆவியானாய்.
பேரின்பம் அளிக்கும் இறைவா, நம் மூன்று உலகமும் போற்றும் இறைவா, உன்னைப் போல் உலகிலே செல்வமே யார் இருக்கிறார்? உலகாளும் தெய்வமாகிய நீ, உலக மக்களுக்கு நன்மை செய்த நீ பல்லாண்டு வாழ வாழ நான் வாழ்த்துகிறேன் இறைவா. வாழ்க வாழ்க மன்னன் புகழ், வாழ்க மன்னன் புகழ், வாழ்க தென்னன் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே மன்னன்.
சோழர் வழிவந்த வீர குலோத்துங்க சோழனே, ராஜராசனே, மன்னாதி மன்னனே, நின் புகழ் வாழ்க வாழ்கவே, என்றென்றும் நீடூடி வாழ்கவே.
வணக்கம் மன்னன். தென்னவர்கள் பேரின்பம் அளிக்கும்
இவ்வுலகம் போற்றுமளவு நீ பெரும் மாவீரனாக வெற்றி பெற்று வாழ்கவே.
மூன்று உலகமும்
உன்னுடைய நிழலே வாழ்கின்ற இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் அடங்கியுள்ள இந்த பவள நாடு வெற்றி வெற்றி என்று வீர முழக்கத்தோடு வாழ்க வாழ்க.
உன்னைப் போல் உலகிலே செல்வம் உலகாளும் தெய்வமாகிய நீ உலக மக்களுக்கு மன்னன். தென்னவர்கள்
வீர குலோத்துங்க சோழனே வாழ்க வாழ்கவே வாழ்க.
பேரின்பம் ஆ, சொல்லுங்கள் மந்திரியார்.
ஆண்டவன் பெயரில் அனைத்து சுகங்களும் அனுபவிக்கும் அருமைமிகு ராஜகுரு அவர்களே, தங்கள் கருத்தை கூறுங்கள் மன்னா.